தெரிஞ்சுக்கலாமா? மீ பேவா மீ சீமா தெரிஞ்சுக்கலாமா? புரிஞ்சுக்கலாமா? புரிஞ்சுக்கலாமா? மீ பேவா மீ சீமா புரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கலாமா? புரிஞ்சுக்கலாமா? வா என்றால் வகுத்தி, போவா என்றால் பொது வகுத்தி. பொது வகுத்தியில் பெரிய வகுத்தி மீ பெரு பொது வகுத்தி. வா என்றால் வகுத்தி, போவா என்றால் பொது வகுத்தி. பொது வகுத்தியில் பெரிய வகுத்தி மீ பெரு பொது வகுத்தி. அதை எல்லோரும் சுருக்கமாக இப்படித்தான் சொல்லுறாங்க. எல்லோரும் சுருக்கமாக இப்படித்தான் சொல்லுறாங்க. மீ பேவா மீ பேவா தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கலாமா? மீ பேவா மீ சீமா தெரிஞ்சுக்கலாமா? மா என்றால் மடங்கு, போமா என்றால் பொது மடங்கு. பொது மடங்கில் சிறிய மடங்கு மீச்சிறு பொது மடங்கு. மா என்றால் மடங்கு, போமா என்றால் பொது மடங்கு. பொது மடங்கில் சிறிய மடங்கு மீச்சிறு பொது மடங்கு. அதை எல்லோரும் சுருக்கமாக இப்படித்தான் சொல்லுறாங்க. எல்லோரும் சுருக்கமாக இப்படித்தான் சொல்லுறாங்க. மீ சீமா மீ சீமா தெரிஞ்சுக்கிட்டோமே தெரிஞ்சுக்கிட்டோமே. மீ பேவா மீ சீமா தெரிஞ்சுக்கிட்டோமே. புரிஞ்சுக்கிட்டோமே புரிஞ்சுக்கிட்டோமே. மீ பேவா மீ சீமா புரிஞ்சுக்கிட்டோமே. நன்றி.
நன்றி.